கிளப்புங்கள்.
தொட்டதும் பட்டதும் சொட்டிடும் கொட்டிடும் சக்கர பந்தலில் தேன் மாறி.
அழகுக்கு இது ஒரு முன் மாதிரி. பாருங்க பாருங்க,
பார்க்கலாம் பார்க்கலாம். ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு. ஆனா இந்த மாதிரி ஒரு அழகை லைஃப்ல நான் பார்த்ததே இல்லை.
இந்த மாதிரி பொண்ணா இருந்தா தான் உங்க ஊருக்கே ஒரு கும்பிடு போட்டு தூக்கிட்டு போயிருவானே.
இந்த பூவெடுத்து வைக்கணும் பின்னால.
வச்சிருக்கிற ஐட்டத்தை வெளிச்சத்துல பாத்தீங்க, நீங்க அசந்து போயிடுவீங்க.
அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.
இப்பா இது டாடா சீரா பவர் ஸ்டியரிங் மாதிரி சொன்ன பக்கமெல்லாம் திரும்புதுடா.
குடும்பத்துக்கேத்த குத்து விளக்கு நீதாம்மா. டே மச்சான் அழகேந்திரா, உன் தங்கச்சி எனக்கு ஓகே.
ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.
அங்க பாரு, அவ்வளவுதான். எங்கடா தலை எல்லாம் பெருசா இருக்கு. எல்லாம் பெருசா இருக்குதா? அப்ப நானும் பார்த்தா ஆகணும்.
சூப்பரோ super, very good, excellent, wonderful. இப்படித்தான் இருக்க வேண்டும்.
ஆரம்பிச்சிட்டாங்களே ஆரம்பிச்சிட்டாங்களே.
ஃபிகர் சூப்பரா இருக்கு, ஆனா வயசு தூக்கலா இருக்கும் போல இருக்கா. Is not fourteen.
வாங்கணும் நயா இவளாயா
உருவமா முக்கியம் தானே முக்கியம்.
ஐயோ பாவம், மாட்டிக்கிட்ட பங்கு.
என்ன பங்கு இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
காரை பாத்தீங்களா?
பாத்துக்கிட்டு தானே இருக்கேன்.
பிடிச்சிருக்கா?
பிடிச்சதுனால தானே பார்க்கவே வந்தேன்.
டெஸ்ட் டிரைவ் பண்ணீங்களா?
டெஸ்ட் டிரைவா?
காரை ஓட்டி பாத்தீங்களான்னு கேட்டேன்.
காரை ஓட்டிலாம் பார்க்கலாமா?
ஐயா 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 கட்டில் இருக்கு.
என்ன அழகுடா, என்னடா ஆட்டம் உழுது
இருக்கு. கட்டளையை கேட்ட பின்பு சொர்க்கம் இருக்கு.
கரீனா சோப்ரா என் கண்ணுக்குள்ளேயே நிக்கிறாடா.
கிட்ட நெருங்கி வாடா.
அடடடடட, என்னம்மா ஆடுறீங்க. ரீமாசனாவது கோமாசனாவது. கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி ஆட்டுனீங்கன்னா, சி ஆடுனீங்கன்னா பார்த்துட்டு சந்தோஷமா திருப்தியா போயிடுவேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
சோலி முடிச்சு. அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது.
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
தம்பி, டேய் டேய் தம்பி முருகேசா, இந்த பார் அண்ணனை பாருப்பா. தம்பி கண்ணா, ஏதாவது பேசுப்பா. அப்படியே உறைஞ்சு.
ஏன் பாவா? என்னடா
என் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல?
விடுறா விடுறா, இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த கட்டில் மேல பூவை போட்டு அதுல நான் படுப்பேன்.
ஆமா, இந்த இரு அழகிகளும் நம் அந்த புறத்தை ஒரு நாள் கூட அலங்கரிக்கவில்லையே, என்ன காரணம்? யார் செய்த தாமதம்?
அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் மன்னா.
என்ன?
ஓ, தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். இவர்கள் இருவரும் இன்று இரவு உங்கள் உறவு.
அமுக்குங்க தம்பி ஆமா ராஜா.
அப்படின்றீங்க. சரி, பெரியவங்களா சொல்றீங்க, அமுக்கிருவோம்.
நாங்க கூப்பிட்டா கழுகே வரோம். கமான்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
இதுல என்ன இருக்கு? வெட்டி பந்தா. என்னோட கழுகு இந்த எலும்பையே முழுசா சாப்பிடும்.
இவன் படுத்துற பாடு தாங்க முடியல.
அடே பேயில போமா. இலே
நீங்கெல்லாம் என்னடா, நான் கூப்பிட்டா சிக்கனே வரும்.
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
சும்மா ஸ்ரீதேவி மாதிரி இருக்கேம்மா.
உனக்கு எப்படிடா இருக்கு? சுண்ணி விண்ணு விண்ணுங்கடா. ஆ விண்ணு விண்ணு தெரியுதா?
யோ மாமா, இங்க பாருயா, இங்க பாரு.
ஆ
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய்
அப்படின்னா அந்த மரத்துல ஒரு ஆணி அடிச்சு சில சிறப்பு பூஜைகளை உங்களுக்காக பண்ணி தொங்கி போயிருக்கவங்க தூக்கி நிறுத்திடலாமா?
எனக்கு இடம் கொஞ்சம் ஒதுக்கு, சடுகுடுவாட்டம் ஆடி காட்டுறேன்.
என்ன இவ்வளவு பெரிய ஓட்ட? யாரோட வேலை இது?
தெரியாத மாதிரியே பேசு. ஏகப்பட்ட திமிரு உனக்குள்ள இருக்கு, நேரம் காலம் வரட்டும்.
வரியா வரியாடி கருவாச்சி, ஐநூறு ரூபாய் தரேன், ஆளுக்கு நூறு போட்டு தரோம்.
தோள் மேல நான் தூக்கி ஊர் சுத்தவா.
ஆள் இல்லைங்க, சான்ஸே இல்ல, அவங்க வர மாட்டாங்க.